எனக்கு முன்னாலே பேசிய முன்னாள் ஆளுநர் அவர்கள் மிக தெளிவாக பேசினார்கள். அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் எப்படி kashmir ஆக்குபைடு ஏரியா உருவானது என்று சொன்னார்கள். இதற்கெல்லாம் காரணம், நான் இப்பொழுது இது பொது மேடையாக இருக்கின்ற காரணத்தினால் நான் யாரையும் குறை சொல்லவில்லை. ஆனால் இதற்கெல்லாம் யார் காரணம் என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். kashmir மாநிலம் பஹல்காம் நகர் என்பது அந்த பள்ளத்தாக்கு சுவிட்சர்லாந்துக்கு இணையானது, அதைவிட எழில் மிகுந்தது. அற்புதமான இடத்தில் அரங்கேறிய அலங்கோலங்களை பார்த்தால் ஆடைகளை அவிழ்த்து பார்த்து யார் என்று கேட்டு அவர்கள் மனைவி முன்னாலேயே கணவனை சுட்டுக் கொன்ற கொடூரம். அது மட்டுமல்ல, ஒரு பெண் சொல்லுகிறாள் என்னையும் சுட்டுக் கொல் என்று சொல்லும் போது அவன் சொல்லுகிறான், அந்த தீவிரவாதி, உன்னுடைய மோடியிடம் போய் சொல்லு, அதற்காக உன்னை உயிரை விட்டு வைத்திருக்க என்று சொன்னான். ஆனால் நம்முடைய மோடி எப்படிப்பட்ட மோடி என்பது இவர்களுக்கு தெரியாது. இரண்டு பெண்களை அனுப்பி ஆயிரக்கணக்கான தீவிரவாதிகளை சுட்டு கொன்று, நீ யமனிடம் போய் கேள் மோடி யார் என்று சொன்னால் யமனுக்கே டாடா காட்டக்கூடியவர் எங்களுடைய மோடி என்பது இந்த பாகிஸ்தான் அந்த வார்த்தையை சொல்ல இந்த பாகிஸ்தான் அவர்கள் அந்த கேப் போட்டுக்கிறேன், அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுகிறேன். யாரிடம் வாலாட்டுவது? காங்கிரஸ் ஆட்சி அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி, நரேந்திர மோடியுடைய ஆட்சி. உலகெங்கும் எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள், உருவாகியிருக்கிறார்கள். ஆனால் இயற்கையாகவே உருவாக்கப்பட்ட தலைவன், இறைவனாலே உருவாக்கப்பட்ட தலைவன் நரேந்திர மோடி அவர்கள். எச்சரிக்கிறேன், வேறு யார் வேண்டுமானாலும் வாலாட்டலாம், நரேந்திர மோடி அவர்களிடம் போய் வாலாட்டினால் வாலை ஒட்ட நறுக்குவது மட்டுமல்ல, குடிப்பதற்கு கூட உனக்கு தண்ணீர் கிடைக்காது. சிந்து நதி தண்ணீர் உனக்கு கிடைக்காது. உன்னுடைய ஏடிஎம் பேங்க்ல நீ பணம் எடுக்க போனா பணம் கிடையாது. IMF international monitoring fund உனக்கு பணம் தர மறுக்கிறது, உனக்கு கடன் தர மறுக்கிறது. காரணம், மோடி எடுத்த 12 நாள் நடவடிக்கை. மோடி அவர்கள் எடுத்த 12 நாள் நடவடிக்கை சாதாரண விஷயமா? பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்றோமே, ஒவ்வொரு ராணுவருடைய கடமை, ஒவ்வொரு ராணுவ வீரருடைய சபதம், தாய் திருநாட்டை காப்பது அவருடைய கடமை. அதனுடைய அடிப்படையாகத்தான் நரேந்திர மோடி அவர்கள் பாகிஸ்தானுடைய வீரர்கள் மட்டுமல்ல, பாகிஸ்தான் நாட்டுடைய முதுகு தண்டுவடத்தை நொறுக்கி அவர்களை இதயத்தை சகலமாக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர் தான் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை இன்றைக்கு நாடு கண்டு கொண்டிருக்கிறது.
ஒரு நாடு அந்த நாடு மீது குண்டு வீசுகிறோம். எந்த நாடாவது இதுவரையிலும் ஏன் குண்டு வீசினாய், ஏன் நீங்கள் வந்து ட்ரோன் மூலமா நீங்கள் சேதப்படுத்தினீர்கள் என்று யாராவது ஒரு நாட்டு தலைவராவது கேட்டிருக்கிறார்களா? ஏனென்று சொன்னால் குற்றம் பாகிஸ்தானிடம் இருக்கிறது, குற்றம் பாகிஸ்தானிடம் இருக்கிறது. ஆகவே தான் ஒருவர் கூட பேசவில்லை. அமெரிக்க அதிபர் கூட போரை நிறுத்துங்கள் என்று சொன்னார். ஆனால் இனி ஒரு சமயம் இதுபோன்று நடக்குமேயானால் இதற்கு பேச்சுவார்த்தை தயாராக இருக்காது. பேச்சுவார்த்தை என்பது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதியை எங்களுக்கு தந்தே தீர வேண்டும், அதுதான் எங்களுடைய பேச்சுவார்த்தை என்று இன்னைக்கு வீரமாக தீரமாக முழங்கிய மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நாம் வணக்கம் சொல்லியாக வேண்டும். அனைவரும் வணக்கம் சொல்ல வேண்டும். நாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போது எல்லாம் அசம்பிளியில எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, காலையில் நோட் எடுத்து படிப்பாங்க, என்னுடைய தாய்நாடு இந்தியா, இந்தியர் அனைவரும் என் உடன் பிறந்தவர், என்னுடைய தாய்நாடு இந்தியா, இந்தியர் அனைவரும் என் உடன் பிறந்தவர் சொன்னார். ஆனால் மொழியாலும் இனத்தாலும் யாரும் இனிமே இந்திய தேசத்தை பிளவுபடுத்த நினைத்தால் அவர்களுக்கு கிடைப்பது ட்ரோன் மூலம் குண்டுதான் கிடைக்குமே தவிர வேறு எதுவும் கிடைக்காது. ஆக அனைவரும் இந்த தேச உணர்வோடு நாம் செயல்பட வேண்டும். மூவர்ண கொடியேந்தி இவ்வளவு பேர், 10,000 பேர் இன்றைக்கு வந்திருக்கிறீர்களே, உங்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வணக்கங்கள். இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அன்று வாஜ்பாய் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசினார்கள். 2 சீட் இருக்கும்போது காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் கேலியும் கிண்டலும் பேசினார்கள். அப்பொழுது வாஜ்பாய் அவர்கள் சொன்னது, இன்று எங்களுடைய எண்ணிக்கை 2, ஆனால் இனி 10-20 ஆண்டுகளில் இந்திய நாட்டை ஆளப்போவது இந்த பாரதிய ஜனதா கட்சி என்று சொன்னார். இன்றைக்கு மூன்றாவது முறையாக நமது பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இன்னைக்கு பிரதம மந்திரியாக வந்திருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் நமது பாரத மோடி அவர்கள் இந்த தேசத்தை இன்னும் உலக வல்லரசு நாடாக மாற்றுவதற்கு முனைந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அனைவரும் ஒவ்வொருவரும் அவர்களுக்கு வலு சேர்க்கின்ற வகையில் நாம் உழைக்க வேண்டும், பாடுபட வேண்டும் என்று கேட்பதோடு, இந்த போர் ஆரம்பித்த இந்த 15 நாட்களில் நம்முடைய சதவீதம் நம்முடைய கட்சிக்கு உயர்ந்திருக்க எவ்வளவு தெரியுமா? 10% மக்கள் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆதரிக்கிறார்கள். இன்னைக்கு எல்லோரும் பயந்து போய் கொண்டிருக்கிறார்கள். நமக்கு கட்சி என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் தேசம்தான் நம்முடைய ஒரு எண்ணமும் செயல்பாக இருக்க வேண்டும். என்னுடைய தாய்நாடு இந்தியா என்ற உணர்வோடு நாம் செயல்பட வேண்டும். அன்றைக்கு கார்கில் போரில் வென்றார் வாஜ்பாய் அவர்கள். இன்றைக்கு பாகிஸ்தானை வெல்ல போகிறார்கள். பாகிஸ்தான், நமது வாஜ்பாய் அவர்கள் சொன்னது, பாகிஸ்தான் உலக வரைபடத்தில் இனி இல்லாத போகின்ற நாளும் வெகு விரைவில் என்று சொன்னார். அவர் சொன்னது ஆட்சிக்கு வந்தது நடந்துவிட்டது. இனி பாகிஸ்தான் உலக வரைபடத்தில் இல்லாம போகின்ற நாளும் வெகு விரைவிலே வரும். அதை மோடி அவர்களே செய்து காட்டுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் அனைவருக்கும் தெரிந்து கொண்டு, இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. ரகுபதி ராகவ ராஜாராம், சங்கீத பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம், சங்கீத பாவன சீதாராம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த போரிலே நம் ரத்தத்தின் ரத்தங்கள், நம் சொந்தங்கள், ராணுவ வீரர்கள் சிலர் பலியாகி இருக்கிறார்கள். நமது நாட்டு குடிமக்கள் சிலர் பலியாகி இருக்கிறார்கள். அவர்களுக்காக ஒரு நிமிடம் அனைவரும் மௌன அஞ்சலி செலுத்த வேண்டுகிறேன். அந்த 26 பகல்காம் தாக்குதலில் உயிரிழந்த 26 பேருக்கும் சேர்த்து நாம் மௌன அஞ்சலி செலுத்துகிறோம்.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
லதா சண்முகம் நன்றி உரையாற்றுவார். அடுத்து தேசிய கீதம்.
நமது தேசத்தையும் தர்மத்தையும் காத்த நமது பாரத பிரதமருக்கு நன்றியை தெரிவிக்கிறோம். நமது மாநில தலைவர் அவர்களுக்கும் ராணுவத்திற்கும் நன்றியை தெரிவிக்கிறோம். நமது பேரணியை சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொடுத்த நமது மாநில தலைவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நமது மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், அனைத்து தொண்டர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். காவல்துறைக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் மாணவர் அவர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.